வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ம், சில சமயம் இதுக்கு மேல முடியாதுன்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு நாம அந்த தடைகளை பத்தியும் அதை எப்படி தாண்டி போறதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இதுக்கு ஆதாரமா Jay Shetty அப்புறம் Jim Kwik பேசின ஒரு உரையாடல்ல இருந்து சில முக்கிய கருத்துக்களை எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓ, அவங்க உரையாடலா? ரொம்ப நல்லா இருக்குமே.
ஆமா, அவங்க எப்படி நம்ம சாத்தியங்களோட எல்லைய விரிக்கலான்னு பேசுறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு பயனுள்ள சில யோசனைகளை கொடுக்கறது தான் எங்க நோக்கம்.
அருமை.
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா ஆரம்பிக்கலாம். இந்த உரையாடல்ல அவங்க சொல்ற ஒரு, எப்படி சொல்றது, ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட பெரும்பாலான தடைகள் வந்து பிறக்கும் போதே வர்றது இல்லையா, நாமளா கத்துக்கிட்டதுதான்.
சொல்லுங்க. ஓ, அப்படியா? கத்துக்கிட்ட தடைகளா?
ஆமா. Jim Kwik அவரோட அந்த மூளைச்சாய் அனுபவத்தை சொல்றாரு இல்லையா?
ம்.
ஒரு கட்டத்துல வந்து அவரால படிக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா அவர் அதை மாத்துனாரு அவரோட முயற்சியால. அதே மாதிரி ராஜர் பேனிஸ்டர் கதை.
ஆ, நாலு நிமிஷத்துல ஒரு மைல் ஓடுனது.
அதேதான். அது வரைக்கும் அது மனுஷனால முடியாதுன்னு எல்லாரும் நம்புனாங்க.
ஆமா.
அவள் செஞ்சதும் பாருங்க, அடுத்தடுத்து நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் அந்த நம்பிக்கை மாறினதுதான்.
அப்ப நீங்க சொல்றது நம்ம மனசுதான் பெரிய எல்லையா இருக்கு.
கரெக்ட். மனம்தான் எல்லை, வானம் இல்லைன்னு சொல்ற மாதிரி.
அ, இதுக்கு Jay Shetty-யோட அனுபவம் கூட ஒரு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன். அந்த ஆபரேஷன் கதை.
ஆமா ஆமா, கடுமையான வலியில இருக்கும்போது கூட.
ஆமா, அவர் வந்து நான் சந்தோஷமா, ஆரோக்கியமா, குணமாயிட்டு இருக்கேன்னு ஒரு பாசிட்டிவ் மனநிலைய வேணும்னே தேர்ந்தெடுத்ததா சொல்றாரு.
சரி.
அது வலிய குறைக்கல, ஆனா அது அவர் எதிர்கொண்ட விதத்தையே மாத்திருச்சு.
நிச்சயமா. இது வந்து வாழ்க்கையில நம்ம கையில இருக்கிற ஒரு முக்கியமான சக்தியை காட்டுது.
என்ன சக்தி அது?
வாழ்க்கைங்கிறது பிறப்புக்கும், அதாவது பர்த்க்கும், இறப்புக்கும் டெத்க்கும் நடுவுல இருக்கிற சி சாய்ஸ், அதாவது தேர்வுதான குவிக் சொல்றார்.
பிசிடி நல்லா இருக்கு.
ஆமா, நம்ம என்ன நம்புறோம், எப்படி யோசிக்கிறோங்கிறத நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். இதுல கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம், அவங்க சொல்ற எல்ஐஇ.
எல்ஐஇ பொய்யா?
அது ஒரு அக்ரோனிம், லிமிடெட் ஐடியா என்டர்டெயின்ட். அதாவது நாமளே நம்மளை பத்தி வச்சுக்கிற தப்பான குறுகிய எண்ணங்கள்.
ஓ, என்னால முடியாது, நான் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், இந்த மாதிரி.
அதேதான். சுலபமா நாம நம்புற கதைகள். இந்த மாதிரி நெகட்டிவ் சுய பேச்ச நிறுத்தணும்னு சொல்றாங்க. ரொம்ப அழுத்தமா ஒரு வார்னிங் கூட தராங்க.
என்னது?
உங்க வரம்புகளுக்காக நீங்க சண்டை போட்டீங்கன்னா அதை நீங்களே வச்சுக்கலாம்.
அடேங்கப்பா, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அப்போ இந்த வரம்புகளை உடைக்க ஒரு வழி குவிக் அந்த வரம்பற்ற மாதிரி லிமிட்லெஸ் மாடல் பத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது ரொம்ப உதவியான ஒரு கட்டமைப்பு.
அதுல மூணு முக்கிய பகுதிகள் இருக்குன்னு சொன்னீங்க, த்ரீ எம்ஸ்.
ஆமா, த்ரீ எம்கள்: மைண்ட் செட், மோட்டிவேஷன், அப்புறம் மெத்தட்ஸ்.
சரி, மைண்ட் செட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மைண்ட் செட்டுங்கிறது நாம் ஒரு விஷயத்த முடியும்னு நினைக்கிறோமா இல்ல முடியாதுன்னு நினைக்கிறோமா, நம்ம தகுதி என்ன, நம்ம திறமை என்னன்னு பார்க்குற பார்வை. நம்ம இப்போ பேசின கத்துக்கிட்ட தடைகள், ஷெட்டியோட மன உறுதி, அந்த எல்லைய மாத்துறது, இதெல்லாம் இந்த மைண்ட் செட்டுக்குள்ள தான் வருது.
ஓ, புரியுது. அப்போ மைண்ட் செட் சரி இருந்தா மட்டும் போதுமா? அடுத்தது மோட்டிவேஷன். ஏன்னா நிறைய நேரம் நல்ல எண்ணம் இருக்கும், ஆனா செய்யறதுக்கு ஒரு உந்துதல் அதுதான் இருக்காது.
கரெக்ட். அதுக்கு தான் மோட்டிவேஷன் முக்கியம். குவிக் இதுக்கு ஒரு சூப்பரான ஃபார்முலா சொல்றாரு. பி பெருக்கல் இ பெருக்கல் S cube.
Purpose, energy, small simple steps. அது என்ன?
பி అంటే பர்பஸ், நோக்கம், இ అంటే எனர்ஜி, ஆற்றல், எஸ் த்ரீ అంటే small simple steps.
Purpose, energy, small simple steps.
ஆமா, தெளிவான நோக்கம் இல்லாம, இல்ல செய்யறதுக்கு தெம்பு இல்லாம, இல்ல செய்ய வேண்டிய வேலையை சின்ன சின்னதா உடைக்காம இருந்தா உந்துதல் வராது. மூணும் சேர்ந்தாதான் மோட்டிவேஷன் வரும்.
ஆ, அந்த வண்ணத்து பூச்சி கதை மாதிரி சொல்றீங்களே.
அதேதான். கூட்டுப்புழுவுக்குள்ள அதோட போராட்டம் தான் அதுக்கு பறக்க தேவையான வலிமையை தருது. கஷ்டப்படாம வெளியே வர உதவி செஞ்சா அதால பறக்கவே முடியாது.
அப்போ அந்த போராட்டமே ஒரு விதத்துல மோட்டிவேஷனும் மெத்தடும் கூட.
சரியா சொன்னீங்க. அந்த கஷ்டத்திலே ஒரு நல்லது இருக்கு.
அருமை. சரி, பர்பஸ், எனர்ஜி, ஸ்மால் ஸ்டெப்ஸ் மூணு முக்கியம். கடைசி எம் வந்து மெத்தட்ஸ், அதாவது முறைகள்.
ஆமா, சில சமயம் மைண்ட் செட் நல்லா இருக்கும், மோட்டிவேஷன் கூட இருக்கும். ஆனா தப்பான வழியில முயற்சி செஞ்சா?
ஆமா, ரிசல்ட் வராது.
அதுக்கு தான் மெத்தட்ஸ். உதாரணத்துக்கு தப்புகள் நடக்கும்போது துவண்டு போகாம இருக்க குவிக் ஓஎல்டின்னு ஒரு முறைய சொல்றார்.
O L D?
Own, ஒப்புக்கொள். முதல்ல செஞ்ச தப்பை ஏத்துக்கணும். லேர்ன், கற்றுக்கொள். அதுல இருந்து என்ன பாடம் கத்துக்க முடியும்னு பார்க்கணும். Don't repeat, முக்கியமா அதை திரும்ப செய்யாம பாத்துக்கணும். இது ஒரு நல்ல method.
Own, learn, don't repeat. இது பிராக்டிக்கலா இருக்கு.
ஆமா, அதே மாதிரி நம்ம கடந்த கால வெற்றிகளை அப்பப்ப நினைச்சு பார்க்கறது கூட தன்னம்பிக்கையை வளர்க்குற ஒரு மெத்தட் தான். எந்த வழியை நினைவில் கொள்ளணும், எல்லாம் மறக்கணும்னு தெரியணும்.
அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது இது மைண்ட் செட் பிரச்சனையா, மோட்டிவேஷன் இல்லையா, இல்ல நான் யூஸ் பண்ற மெத்தட் சரியில்லையான்னு நம்ம பிரிச்சு பார்க்கணும்.
கரெக்ட். இது ரொம்ப உதவியா இருக்கும். இது இல்லாம நம்ம சூழலும் ஒரு பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நாம வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு தெர்மாமீட்டர் மாதிரி இல்லாம,
ரூம் சூடா இருந்தா சூடாகும், குளிரா இருந்தா குளிராகும், அந்த மாதிரி.
ஆமா, அப்படி இல்லாம சூழ்நிலையே நமக்கேத்த மாதிரி கட்டுப்படுத்துற ஒரு தெர்மோஸ்டாட் மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க.
ஓ, செட் பாயிண்ட் வச்சு கண்ட்ரோல் பண்ற மாதிரி.
அதேதான். இதுக்கு பொறுப்பேத்துக்கிறது ரொம்ப முக்கியம். பெரும் பொறுப்புடன் பெரும் சக்தி வருகிறதுன்னு ஸ்பைடர்மேன் டயலாக கொஞ்சம் மாத்தி சொல்றார் குவிக்.
ஹாஹா, ஆமா.
ம்.
பொறுப்பை ஏத்துக்கிட்டாதான் மாற்றத்தை கொண்டு வர சக்தி நமக்கு கிடைக்கும். நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட தாக்கமும் முக்கியம். அதுக்கு வாட்ச்னு சொல்றார்.
வாட்ச், இதென்ன புதுசா?
Words, actions, thoughts, character, habits. நம்ம கூட பழகுறவங்களோட வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள், குணம், பழக்க வழக்கங்கள்.
ஓ, இது எல்லாமே நம்மள பாதிக்கும்.
நிச்சயமா நம்மளோட த்ரீ எம்ஸையும் இது பாதிக்கும். அதனால நம்ம வட்டாரத்தை, நம்ம பழகுறவங்கள சரியா தேர்ந்தெடுக்கணும்.
ஆக மொத்தத்துல நம்ம வரம்புகள் பெரும்பாலும் நாமளே உருவாக்கிக்கிட்டது.
ஆமா.
ஆனா அதை உடைக்கிறதுக்கு மைண்ட் செட், மோட்டிவேஷன், மெத்தட்ஸ்ங்கிற மூணு கருவிகளையும் நாம பயன்படுத்தலாம். நம்ம சூழலையும் கவனமா அமைச்சுக்கலாம்.
சரியா சொன்னீங்க. அவங்க சொல்ற கடைசி ஊக்கமளிக்கும் விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
என்னது?
உங்களோட கனவுகளை இப்போதைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி சுருக்காதீங்க.
ம்.
அதுக்கு பதிலா உங்க இலக்கை அடையறதுக்கு உங்க மைண்ட் செட், மோட்டிவேஷன், மெத்தட்ஸை வளர்த்துக்கோங்க, மேல கொண்டு போங்க. இதுதான் வரம்புகளை தாண்டறதுக்கான உண்மையான வழி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நம்ம சாத்தியங்களை நாமளே உருவாக்கிக்க முடியுங்கிற நம்பிக்கை வருது.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி. இந்த உரையாடல்ல இருந்து நிறைய கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். நேயர்களுக்கும் இது பயனுள்ளதா இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
உங்களுக்கும் ஒரு சின்ன சிந்தனை தூண்டுதல். இப்போ நீங்க சந்திக்கிற ஒரு சவாலை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அது வேலையில இருக்கலாம், படிப்புல இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில கூட இருக்கலாம்.
ம்.
அதை எதிர்கொள்ள உங்களுக்கு தடையா இருக்கிறது எதுன்னு கொஞ்சம் யோசிங்க. உங்க மைண்ட் செட்டா, இல்ல மோட்டிவேஷன் குறைவா இருக்கா, இல்ல நீங்க பயன்படுத்துற மெத்தட் சரியில்லையா?
அந்த த்ரீ எம்ஸ்ல எதுன்னு பாருங்க.
ஆமா, அதை கண்டுபிடிச்சு அதை சரி செய்ய இன்னைக்கு ஒரு சின்ன படிய, ஒரே ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுமான்னு யோசிங்க.
அது ஒரு பெரிய மாற்றத்தோட ஆரம்பமா இருக்கலாம்.
கண்டிப்பா, அது உங்க எல்லைய விரிக்கிற முதல் படியா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.